நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போகிற TET exam paper 1 paper 2க்காக நம்ம சேனலில் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம 6th 7th ஓகேங்களா, 6th standard 7th ஸ்டாண்டர்டில் இருக்கிற தமிழில் முழுமையாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம 8ஆம் வகுப்புக்கு வந்தாச்சு. 8ஆம் வகுப்புல இயல் 1க்கான தேர்வு. தேர்வு எழுதாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கு. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் கொஸ்டின் பேப்பர் இருக்கு. டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சரை பாருங்க. ஓகேங்களா? இன்னொரு 4-5 நாட்கள்ல நம்ம இந்த 8ஆம் வகுப்பை முடிச்சிடலாம். ஓகேங்களா? இன்னைக்கான 30 கேள்விகளை பார்ப்போம். 8ஆம் வகுப்பு இயல் 1க்கான தேர்வு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? அதாவது மரபு நிலை மாறினா பொருளே மாறிடும் அப்படின்னு தொல்காப்பியத்துல சொல்லி இருப்பார். ஓகேங்களா? மரபு என்னென்ன மரபுகள்? ஓகேங்களா? அது கீழவே பாக்ஸ் ஒன்று போட்டு கொடுத்துருப்பாங்க. யானை, ஓகேங்களா? யானையுடைய இளமை பெயர் என்ன? கன்று. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஒளி மரபும் கொடுத்துருப்பாங்க, புலி உருமும். ஓகேங்களா? அது அதுக்கு என்ன வரணுமோ அதுதான் வரணும். ஓகேங்களா? அதாவது சோறு உண். ஓகேங்களா? இதெல்லாம் மரபு சொற்கள். சோறு உண். அதே ஒரு தண்ணீர் அப்படின்னு இருந்தால் குடின்னு இருக்கணும். ஓகேங்களா? தண்ணீர் குடி, பால் பருகு, பால் பருகு, இதெல்லாம் மரபுகள். ஓகேங்களா? இந்த மரபுப்படி தான் நம்ம அழைக்கணும். அப்படி மரபு மாறுச்சுன்னா பொருள் மாறிடும். ஓகேங்களா? தண்ணீர் பருகுன்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? பால் குடி அப்படின்னு சொல்லக்கூடாது. பாலுக்கு பருகு தான் வரணும். ஓகேங்களா? இதுதான் மரபு. ஸோ இந்த மாதிரி மரபு மாறுனா பொருளே மாறிடும், பிரிது பிரிதாகும், பொருளே மாறிடும் அப்படின்னு தொல்காப்பியர் தொல்காப்பியத்துல சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது தவறான ஒன்றை கண்டறிக. இளமை பெயர்கள். சிங்கத்தோட இளமை என்னன்னா குருளை. இளமை பெயர் என்னன்னா குருளை. ஓகேங்களா? அதுவே பசுவுக்கு கன்று, இதுவும் கரெக்டு. புலிக்கு பரல், இதுவும் கரெக்டு. யானை குட்டின்னு இருக்கு. யானையோட இளமை பெயர் என்னன்னா கன்றுன்னு வரணும். ஸோ இதுதான் தவறா இருக்கு. ஸோ தவறான ஒன்று எதுனா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? யானைக்கு என்ன வரணும்? ஆக்சுவலா கன்றுன்னு வரணும். அதுக்கு பதில் குட்டின்னு இருக்கு. ஸோ இதுதான் தவறு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு குறித்த சரியான கூற்றை கண்டறிக. சா வடமொழி எழுத்து காணப்படுகிறது. கல்வெட்டுல சா அப்படின்ற வடமொழி எழுத்து காணப்படுகிறதானா? ஆமாம், சா என்ற வடமொழி எழுத்து கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? மெய்யை குறிக்க இப்ப எழுதுறோம், ஒரு மெய் இருக்குன்னா அதை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டுள்ளதானா? இல்லை. ஓகேங்களா? பயன்படுத்தப்படவில்லை. மெய்யெழுத்தை குறிக்க புள்ளிலாம் பயன்படுத்தல. எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு இல்லை. ஆமாம், எகர ஒகரக்கும் வேறுபாடு இல்லை, குறில் நெடிலுக்கும் வேறுபாடு இல்லாமல் தான் கல்வெட்டுகளில் இருக்கும். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. ஓகேங்களா? ஏன்னா மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்படவில்லை, ஆனால் எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். அப்போ 1 மற்றும் 3 சரி.
அடுத்த கொஸ்டின், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? எல்லா சொல்லுக்கும் ஏதோ ஒரு பொருள் இருக்கு அப்படின்றது யாருடைய கூற்றுனா தொல்காப்பியர். ஓகேங்களா? தொல்காப்பியரோட கூற்று தான் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நினைக்கிறேன். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வரி கூட கொடுத்துட்டு யாருடைய கூற்றுன்னு சிம்பிளாக கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பகர வரிசையில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன? பகர வரிசையில் மொத்தமாக 5 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. ஓகேங்களா? மொத்தமாக 5. என்னன்னா பா, ஓகேங்களா? நெடில் பா, பூ, பே, பை, அடுத்ததா போ. ஓகேங்களா? 1 2 3 4 5. ஓகேங்களா? பகர வரிசையில் 5 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. பா, பூ, பே, பை, போ. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கூட சிம்பிளாக கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம இதை கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் கேள்வி இப்படிலாம் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? பகர வரிசையில் எத்தனை இருக்கு, இதுல எது தவறானது, பகர வரிசையில வர ஓரெழுத்து ஒரு மொழியில இதே கொஸ்டின் எப்படி கேட்கலான்னு பாருங்க. பகர வரிசையில வர ஓரெழுத்து ஒரு மொழிகளில் தவறானது எது அப்படின்னு கொடுத்துட்டு பா, பூ, பே, பே இப்படி கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுல எது தவறானது? இந்த பே தவறானது. இந்த மாதிரி கூட கேள்விகள் இடம் பெறலாம். ஓகேங்களா? ஒரு டேட்டா பிடிச்சுன்னா எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சு படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி படிச்சோன்னா நம்மளால ஈஸியாக எக்ஸாம்ல ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் இளங்குமரனார். ஓகேங்களா? இளங்குமரனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மேல்வாய்ப்பல்லை கீழுதடு பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்து எது? மேல்வாய்ப்பல்லை கீழுதடு பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்து எதுனா இவ். ஓகேங்களா? இதுல நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இதுல தான் நிறைய கன்ஃபியூஷன் நடக்கும், நிறைய மிஸ்டேக்ஸ் வர்றது இதில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இதுல இருந்து கண்டிப்பா கேள்விகள் வர்றதுக்கு நிறைய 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 சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? மேல்வாய்ப்பல்லை கீழுதடு பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்து இவ். அடுத்து பாருங்க, தவறான வினைமரபை கண்டறிக. இப்பதான் நம்ம பார்த்தோம். சோறு உண் கரெக்டு, கூடை முடை கரெக்டு, தண்ணீர் குடி கரெக்டு, பூ பறி கரெக்டு தானே, இது எப்படி தவறு அப்படின்னு கேட்டீங்கன்னா பூக்கு பறின்னு வரக்கூடாது, பூ கொய்ன்னு வரணும். ஓகேங்களா? பூவை கொய்து வருதல். ஓகேங்களா? ஸோ பூ கொய்தா வரணும், பூ பறி வரக்கூடாது. இலைக்கு தான் பறி வரணும், இலைக்கு தான் பரி என்பது சரியான மரபு. பூவுக்கு கொய்தான் ஓகேங்களா சரியான மரபு சொல். அப்போ பூ பரின்னு இருக்கு. ஸோ ஆன்சர் என்னன்னா பூ பரி என்பதே தவறான வினை மரபு. ஏன்னா பூக்கு கொய்ன்னு வரணும், பூ கொய் அப்படின்னு வரணும். இலைக்கு தான் சரியான வினை மரபு என்னன்னா பரி. இலைக்கு தான் பரி வரணும், பூவுக்கு கொய் வரணும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவசரத்துல மாத்தி கூட போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இலைனா பரி, பூனா கொய். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கலை சொல் கண்டறிக, லெக்சிகோகிராஃபி.
பேரகராதி, அகராதியல், அகராதியியல். ஓகேங்களா? இங்க கன்ஃபியூஷனே எங்க வந்திருக்குன்னா அகராதியிலா, அகராதியியலா, பேரகராதியியலா. ஓகேங்களா? இங்கதான் உங்களுக்கு டவுட்டே வந்திருக்கும். இல்லை ஆன்சர் என்னன்னா அகராதியியல், அகராதியியல். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. கண்டிப்பாக எல்லாரும் இந்த கொஸ்டின்ல கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்படி கன்ஃபியூஸ் ஆகலைன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இளங்குமரனார் தொகுத்த நூல் எது? இளங்குமரனார் தொகுத்த நூல் எது? இது எல்லாமே அவருடைய நூல்கள் தான். ஓகேங்களா? இலக்கண வரலாறு, தனித்தமிழ் இயக்கம், தமிழிசை இயக்கம், தேவநேயம், இது எல்லாமே அவர் சார்ந்த நூல் தான். ஆனால் இதில் அவர் தொகுத்த நூல் எதுன்னு பார்த்தோம்னா தேவநேயம். ஓகேங்களா? தேவநேயம். இப்படி கூட கேள்விகள் வரலாம். ஒரு கொடுத்த நூல்களே கொடுத்துட்டு இதுல எது ஸ்பெசிஃபிக்கா உரைநடை நூல் எது இதுல, ஓகேங்களா, இதுல கவிதை நூல் எது, இல்லது தொகுத்த நூல் எது, அவருடைய இதழ் எது இப்படின்னு கூட நிறைய கொடுத்துட்டு அதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்கலாம். அதனால படிக்கும்போது இது தொகுத்து இருக்காரா, இது கவிதை நூலா, இது உரைநடை நூலா, ஓகேங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன டேட்டாவை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. கட்டுரையா இருக்கலாம், ஓகேங்களா, இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம், நாவலாக இருக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருந்தா அதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதை சார்ந்து கூட கேள்விகள் எழுப்பப்படும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எகர வரிசையில், ஓகேங்களா, எகர வரிசையில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன? பாருங்க, எகர வரிசை, எகர வரிசையில ஒரே ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி தான் இருக்கும். அது என்னன்னா யா. ஓகேங்களா? யானா அகலம்னு ஒரே ஒரு பொருள்ல தான் யால ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் 1. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் தமிழ் எழுத்துக்கள் குறித்த கூற்றுகளில் சரியானது எது? பாருங்க, கல்வெட்டுகள் கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. ஆமாம், கல்வெட்டு நம்மக்கிட்ட கல்வெட்டு எந்த நூற்றாண்டிலிருந்து கிடைக்கிறதுனா கிமு 3ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அல்லது போ ஆமு, ஓகேங்களா, புது ஆண்டுக்கு முன். ஓகேங்களா? போ ஆமு இது 3ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியிலிருந்து 3ஆம் நூற்றாண்டிலிருந்து நமக்கு கிடைக்குது. அடுத்ததா செப்பேடுகள் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. 3ஆம் நூற்றாண்டுல 7ஆம் நூற்றாண்டுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது தவறான கூற்று. அடுத்ததா கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் என்னன்னா தவறு. அப்ப ஆன்சர் என்னன்னா சரிதான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி 1 மற்றும் 3 சரி. ஓகேங்களா? இந்த மாதிரி கூட கேள்விகள் வரும், நூற்றாண்டுகளை வைத்து கூட கேள்விகள் வரும். ஸோ நல்லா தெளிவாக கிறிஸ்பாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எப்படி கேட்டாலும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புத்தகத்திலிருந்து தான் கேள்விகள் வரப்போகுது. அதை அவங்க எப்படி கேட்க போறாங்க, நீங்க எப்படி பதில் அளிக்க போறீங்க அப்படின்றதுல தான் விஷயமே இருக்கு. ஓகேங்களா? நீங்க படிக்கும்போது கிளாரிட்டியா படிச்சு வச்சுக்கோங்க, தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த தேர்வுலயே நல்லா யோசிச்சு பாருங்க, 30 கொஸ்டின் வைக்கிறோம்னா நிறைய பேரால 30 எடுக்க முடியல. ஓகேங்களா? ஒரே ஒரு இயல் தான் டெஸ்ட் வைக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, வைக்கிறது ஒரே ஒரு இயல், ஏன் அதிலேயே உங்களால 30க்கு 30 வாங்க முடியல? எல்லாமே புத்தகத்திலிருந்து கேட்கப்படுற கேள்விகள் தான். ஆனால் ஏன் 30க்கு 30 வாங்க முடியல அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா படிக்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா?
நீங்கள் நார்மலாக ஒரு பாயிண்ட்டை படிச்சிருப்பீங்க, அது தேர்வில் வந்துருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருக்க மாட்டீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேர்வில் வந்திருக்கும். அதே மாதிரி தான் உண்மையான எக்ஸாம்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் படிக்கும்போது கொஞ்சம் கிளாரிட்டியாக படித்து வச்சுக்கோங்க. அப்படி கிளாரிட்டியாக படித்து முடிஞ்சால் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து, ஓகேங்களா? நிறைய நல்லா நோட்ஸ் எடுக்காதீங்க தமிழுக்கு. இந்த மாதிரி ஆண்டுகள் இருக்குங்களா, அந்த இடத்துல சைட்லேயே சின்னதாக எழுதி வச்சுக்கலாம், அல்லது இதை மட்டும் ஹைலைட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயமா இருக்கும் பார்க்குறதுக்கு, அதெல்லாம் உங்களுக்கு லாஸ்ட் டைம்ல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? ரிவிஷன் பண்ணும்போது அதெல்லாம் உங்க கண்ணுக்கு நிறைய படும். ஓகேங்களா? நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அந்த பாயிண்ட்லாம் தனியாகவே உங்களுக்கு தெரியும். அப்போ என்னன்னா எக்ஸாம்ல அந்த பாயிண்ட் வந்துச்சுன்னா ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம வைக்கிறதே ஒரே இயல், அதிலே உங்களால் 30க்கு 30 வாங்க முடியல. ஏன்னா நம்ம படிக்கிற விதம் தான் பிரச்சனை. ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்க, கொஞ்சம் படிக்கிறத கொஞ்சம் ரொம்பவே தெளிவாக படிங்க. ஓகேங்களா? இந்த நூற்றாண்டுலேருந்து இதுலேருந்து கொஸ்டின் எடுக்க முடியுமா? ஒரு பேராகிராஃப் படித்தா உங்கள் மைண்டு எங்கே போகணும்னா, ஓகேங்களா, இதை மனப்பாடம் பண்ணணும், இதை புரிஞ்சுக்கணுன்றதை விட இதுலேருந்து எத்தனை கேள்விகள் அவங்களால எடுக்க முடியும், இப்படி கேள்வி கேட்டால் நம்மளால ஆன்சர் எப்படி பண்ண முடியும் அப்படின்றத யோசிச்சு ஒரு பேராகிராஃப் நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களால் ரொம்ப கிறிஸ்பா, உங்களை ரொம்ப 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 கிறிஸ்பா அந்த பேராகிராஃபை உங்களால் படிச்சு முடிக்க முடியும். நான் ஒரு 5 லைன் படிக்கிறேன், இதுல இருந்து என்னால் ஒரு 6 கொஸ்டின் எடுக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இருந்து இத்தனை கொஸ்டின் எடுக்கலாம்னு நினைச்சு நீங்க படிச்சீங்கன்னா உங்களை அந்த கொஸ்டினை எப்படி தான் மாற்றி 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 கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. அதுவே இந்த 5 லைனையும் நீங்கள் நார்மலாக அப்படியே படித்து பேராகிராஃபாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களால் மாற்றி மாற்றி கேட்டால் கன்ஃபியூஷன் ஆகும். ஓகேங்களா? ஸோ படிக்கும்போது இந்த கேள்விகள் எப்படி வரும், உங்களுக்கு இத்தனை டெஸ்ட் எழுதிருக்கீங்க, எந்தெந்த மாடல்லாம் கொஸ்டின் வருது அப்படின்றத அனலைஸ் பண்ணி வச்சிருக்கணும். ஓகேங்களா? நான் எந்தெந்த மாடல்லாம் கொஸ்டின் வரும் அப்படின்றத வேணா சொல்றேன். ஃபர்ஸ்ட் what is what அப்படின்னு ஒரு டைப். ஓகேங்களா? இதுனா என்ன? ஓகேங்களா? இப்போ பாருங்க, வழாமை என்ற சொல்லின் எதிர் சொல் என்ன? ஓகேங்களா? இந்த மாதிரி what is வாட்னு ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்ததா சொல் பொருளை கேட்கலாம். ஓகேங்களா? சொல் பொருளை கேட்கலாம், சொல் பொருள். அடுத்ததா வேற என்ன கேட்கலாம்னா எதிர் சொல், இங்க இருக்கிற மாதிரி எதிர் சொல் கேட்கலாம். ஓகேங்களா? எதிர் சொல் கேட்கலாம். அடுத்ததா பாடல் கொடுத்துட்டு கேட்கலாம். ஐந்தாவதா என்னன்னா கூற்று காரணம். ஓகேங்களா? கூற்று சொல்லிட்டு ஒரு 2-3 கூற்று கொடுத்துட்டு அதுல எது கரெக்டு எது தப்பு அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரலாம். ஆறாவதா வேற என்ன கேட்கலாம்னு பார்த்தோம்னா பொறுத்துக. ஓகேங்களா? அடுத்ததா வேற என்ன கேட்குறாங்கன்னா தவறான இணை கேட்கலாம். ஓகேங்களா? தவறான இணை கேட்கலாம். What is வாட்னு ஒரு கொஸ்டினை கேட்கலாம், சொல் பொருளை கேட்கலாம், எதிர் சொல்ல கேட்கலாம், அடுத்ததா பாடல் வரி கொடுத்துட்டு கேட்கலாம், கூற்று கொடுத்துட்டு கேட்கலாம், பொறுத்துக கொடுத்துட்டு கேட்கலாம், தவறான இணையை கேட்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் தான் கொஸ்டின் இருக்கிற முறைகள். ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்க நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தாலே தெரியும் எந்தெந்த மாடலெல்லாம் கொஸ்டின் எடுத்திருக்கு அப்படின்னு கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் படிக்கிற பேராகிராஃபை அதுக்கேற்ற மாதிரி படித்து வச்சுக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா யார் என்ன மாற்றி மாற்றி கூட கேட்கட்டும், உங்களால் கண்டிப்பாக எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கும்போதே கொஞ்சம் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாங்களா? வழாமை.
வழாமை என்னும் சொல்லோட எதிர் சொல் என்ன? வழாமைனா என்ன? ஃபர்ஸ்ட் தவறாமை. நிறைய பேர் வழாமைன்னு பார்த்ததும் அதோட பொருள் தவறாமை இருக்கு, இதுதான் ஆன்சர் அப்படின்னு ஆன்சர் பண்ணிடுவோம் அவசரத்தில். ஓகேங்களா? ஆனால் கேட்டிருக்கிறது எதிர் சொல். வழாமையோட எதிர் சொல் என்னன்னு பார்த்தோன்னா தவறுதல். தவறாமையோட எதிர் சொல் என்ன? தவறுதல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இவ்வரிகள் யாருடையது? ஓகேங்களா? இவ்வரிகள் யாருடையது? யாருன்னு பார்த்தோன்னா து அரங்கன். ஓகேங்களா? இது இடையிலிருந்து ஒரு பாடல்ல இடையிலிருந்து எடுக்கப்பட்ட வரி தான். ஓகேங்களா? உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் மரமாம் பயிரும் நீ, இவ்வரிகள் யாருடையது? து அரங்கன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினை பாருங்க. பாரதியாரை சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி என்றெல்லாம் புகழ்ந்தவர் யார்? ஓகேங்களா? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, ஓகேங்களா, மரம் பாட வந்த மறவன், இப்படியெல்லாம் பாரதியாரை புகழ்ந்தவர் யாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? Answer option C Bharathidasan. அடுத்ததை பாருங்க. தொல்லை எனும் சொல்லின் எதிர் சொல். இங்கேயும் தொல்லைன்னு ஒன்று புத்தகத்தில் இருக்கிற உடனே பழமை துன்பம் இதுக்கு போயிடக்கூடாது. ஓகேங்களா? பழமை அதுன்றது அதான சொல் பொருள். ஓகேங்களா? தொல்லைக்கு சொல் பொருள். அது எதிர் சொல் என்னன்னா பழமைக்கு எதிர் சொல் என்ன? புதுமை. அப்ப ஆன்சர் புதுமை. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? நன்னூல், தண்டி அலங்காரம், தொல்காப்பியம், மாறன் அலங்காரம். இதுல எதுனா தொல்காப்பியம் தான் நமக்கு கிடைச்சிருக்கிறதுலே மிக பழமையான இலக்கண நூல். ஓகேங்களா? அடுத்ததா தவறான ஒலிமரபை கண்டறிக. புலியோட ஒலிமரபு என்ன? புலி உரும்பும், சிங்கம் முழங்கும், பசு என்ன வரும்னா பசு கதறும்னு வரும், கத்தும்னு இருக்கு. ஸோ இதுதான் தவறான ஒலிமரபு. யானை பிளிரும், இதுவும் கரெக்டு. பசு கத்தும் என்பது தவறு. பசு என்ன பண்ணும்? கதறும். பசுவோட சரியான ஒலிமரபு கதறும் என்பது. ஓகேங்களா? So answer option C. அடுத்த கொஸ்டின், கண் எழுத்து படுத்த என்னும் பல்பொதி. ஓகேங்களா? கண் எழுத்து படுத்த கண்ணு பல்பொதி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா சிலப்பதிகாரத்துல. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லைன். ஓகேங்களா? இதுல இருந்து கூட கேள்விகள் வரலாம். நீங்க எங்கெங்கெல்லாம் ஒரு ஒரு லைன்ல வரிகள் படிக்கிறீங்களோ அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்துல இடம்பெற்றுள்ள ஒரு வரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? அகரவரிசை உயிர்மை குறில். ஓகேங்களா? சாரி, இது உயிர்மை குறில். உயிர்மை குறில் எழுத்துக்களை அடுத்து பக்கப்புள்ளி இடப்பட்டால் அவை நெடிலாக அக்காலத்தில் கருதப்பட்டன. ஆமாம், அகரவரிசையில உயிர்மை எழுத்துக்களை அடுத்து பக்க புள்ளிகள் வைக்கப்பட்டால் அவை என்னவாக கருதப்படுது? நெடிலாக கருதப்பட்டது. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க. கா பக்கத்துல புள்ளி வச்சுன்னா என்னன்னா என்னவா மாறிடும்னா அது கா, பெரிய காவா மாறிடும். காக்கு பக்கத்துல பெரிய ஒரு புள்ளி வச்சுன்னா காவாக மாறிடும். தா பக்கத்துல ஒரு புள்ளி வச்சுன்னா அது தாவாக மாறிடும். ஓகேங்களா? அந்த காலத்துல கான்னு எழுதுறதுக்கு பதிலாக கா பக்கத்துல ஒரு புள்ளி வச்சிருவாங்க. அப்படின்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், கா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாவது பாருங்க, ஐகார எழுத்துக்களை குறிப்பிட எழுத்துக்களின் முன் இரட்டை புள்ளி இட்டனர். ஓகேங்களா? ஐகார எழுத்துக்களுக்கு முன்னாடி ரெண்டு, இங்க பின்னாடி வச்சோங்களா? இப்போ முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சுட்டு நான் கா போட்டேன்னா இது ஐகார எழுத்து, அதாவது கை அப்படின்னு நம்ம படிக்கணும். ஓகேங்களா? கா பக்கத்துல ஒரு புள்ளி வச்சுன்னா அதை நம்ம கான்னு படிக்கணும். அதே காக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சுன்னா அதை கைன்னு படிக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அகர வரிசை உயிர்மை குறில் எழுத்துக்களை அடுத்து இரு புள்ளிகள் இடப்பட்டால் அவை ஔகார வரிசை எழுத்துக்களாக கருதப்பட்டன. பாருங்க, அகர வரிசையில உயிர்மை குறில் அடுத்து, ஓகேங்களா, இரு புள்ளிகள் இடப்பட்டால். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, கே பக்கத்துல நான் ரெண்டு புள்ளி வைக்கிறேன். ரெண்டு புள்ளி வச்சா இது கவு அப்படின்னு படிக்கணும். ஓகேங்களா? அதுவே தே பக்கத்துல ரெண்டு புள்ளி வச்சுன்னா அது தவ் அப்படின்னு படிக்கணும். ஓகேங்களா? அப்போ கே பக்கத்துல ரெண்டு புள்ளி வச்சோன்னா என்னன்னு படிக்கணும், தவுன்னு படிக்கணும். ஓகேங்களா? இந்த மூன்று டேட்டா தான் இந்த கொஸ்டின். ஓகேங்களா? கா பக்கத்துல ஒரு புள்ளி வச்சுன்னா காவாக படிக்கணும். காக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி இருந்தால் அது கை. அப்புறம் கே பக்கத்துல ரெண்டு புள்ளி இருந்தால் தவ், ஔகார வரிசை எழுத்துக்களாக கருதப்பட்டன. மூன்று ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன, அனைத்தும் சரி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? இங்க ஒரே கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகேங்களா? சீர்திருத்தத்தை செய்தவர் பெரியார்னு இருக்கும். ஓகேங்களா? அதே நீங்க புத்தகத்துக்குள்ள டேட்டால பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? புத்தகத்தில் இருக்கிற லைன் படி என்னன்னு பார்த்தோம்னா தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். ஏன்னா நம்ம பின்னாடி கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அதுல தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர்னு சொல்லி அதுல வீரமாமுனிவர் பேரே இருக்காது, தந்தை பெரியார் மட்டும்தான் ஆப்ஷன்ல இருக்கும். ஓகேங்களா? ஆனா புத்தகத்துக்கு உள்ள நம்ம லெசனா படிக்கும்போது பாடமா படிக்கும்போது அதுல வரியில என்ன கொடுத்துருப்பாங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர் அப்படின்னு கொடுத்திருப்பார். ஓகேங்களா? ஒருவேளை ரெண்டு பேர்ல ஏதாச்சும் ஒரு பேர் இருந்தா, ஏதாச்சும் தந்தை பெரியாரா இருக்கலாம் அல்லது வீரமாமுனிவர், ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் இருந்தா அதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. ஆனா புத்தகத்தில் இருக்கிற வரிப்படி மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் அப்படின்னா வீரமாமுனிவர்னு நினைச்சுக்கோங்க. வெறும் சீர்திருத்தம் அப்படின்னு கேட்டிருந்தா புக் பேக் கொஸ்டின் படி தந்தை பெரியார்னு நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேக்சிமம் ரெண்டு பேரும் ஒரே ஆப்ஷன்ல இருக்காது. அப்படி இருந்தால் ஓகேங்களா இந்த கீவேர்டை யூஸ் பண்ணிக்கோங்க. மிக பெரும் அப்படின்னு இருந்தா வீரமாமுனிவரை போட்டுக்கோங்க. வெறும் சீர்திருத்தத்தை செய்தவர்னா பெரியார்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேரை பத்தி தான் <laughs> கன்ஃபியூஷன் ஆகும். பட் இந்த ஒரு இன்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்தகத்தில் இருக்கிற வரிப்படி மிக பெரும் அப்படின்ற இன்ட்டு வீரமாமுனிவருக்கு வரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும். பாருங்க, மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் டேஷை இடமாக கொண்டு பிறக்கின்றன.
மெல்லின மெய் எழுத்து ஆறும் எதை இடமாக கொண்டு பிறக்கும்னு பார்த்தோம்னா மூக்கை இடமாக கொண்டு பிறக்கும். எதை இடமாக கொண்டு பிறக்கும்? மூக்கை இடமாக கொண்டு பிறக்கும். ஓகேங்களா? அதுவே வல்லின எழுத்து. ஓகேங்களா? இது மூணுத்தையும் பார்த்துருவோம். வல்லின எழுத்து ஆறும் எதை இடமாக கொண்டு பிறக்கும்னா மார்பு. ஓகேங்களா? அதுவே மெல்லின எழுத்து இப்போ பார்த்தது எதுனா மூக்கு. ஓகேங்களா? அதுவே இடையின எழுத்து, இடையின எழுத்து கழுத்து. ஓகேங்களா? இடையின எழுத்து என்ன? கழுத்து. அப்போ பாருங்க, வல்லினம்னா மார்பு, மெல்லினம்னா மூக்கு. ஓகேங்களா? இடையினம்னா கழுத்து. ஓகேங்களா? மார்பு, மூக்கு, கழுத்து. ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்பு, மூக்கு, கழுத்து, இந்த வரிசை ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். ஓகேங்களா? மார்பு, மூக்கு, கழுத்து. ஓகேங்களா? மார்பு, மூக்கு, கழுத்து. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வேற என்ன இருக்குன்னா ஆயுத எழுத்து இருக்கு. ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கும்? தலையை இடமாக கொண்டு பிறக்கும். ஓகேங்களா? ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கும். இது இல்லாமல் வேற என்ன? உயிரெழுத்துக்கள். ஓகேங்களா? உயிரெழுத்துக்கள் இருக்கு. உயிரெழுத்துக்கள் 12. உயிரெழுத்துக்கள் 12 எதை இடமாக கொண்டு பிறக்கும்னா கழுத்து. அப்போ இடையினமும் எழுத்தும். ஓகேங்களா? இடையின எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கும். வல்லின எழுத்துக்கள் மார்பு, மெல்லின எழுத்து மூக்கு, ஆயுத எழுத்து தலை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல இருந்து கூட கேள்விகள் வரலாம். கூற்றுல கூட இந்த கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், தவறான தொகை மரபை கண்டறிக. மக்கள் கூட்டம் கரெக்டா? கரெக்ட். பசு நிறை, நிறைய பேர் பசு நிறை வராது, ஆ நிறை தான் வரும்னு நினைப்பீங்க. ஸோ ஆவோட பொருள் என்னன்னா பசுன்றது தான் வரும். ஸோ பசு நிறை என்பதும் கரெக்டு. ஆடு கூட்டம் என்னன்னா ஆடுக்கு என்ன வரணும்? மந்தைன்னு வரணும். ஆட்டு மந்தை. ஓகேங்களா? அப்போ தவறான தொகை மரபு எதுனா ஆடு கூட்டம் என்பது. ஆடுக்கு என்ன வரணும்? மந்தைன்னு வரணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கான்சோனன்ட். ஓகேங்களா? கலை சொல் கண்டறிக. கான்சோனன்ட். கான்சோனன்ட்னா என்ன? மெய்யொலி. ஓகேங்களா? கான்சோனன்ட்னா மெய்யொலி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சகர வரிசையில், நல்லா பாருங்க, சகர வரிசையில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன? ஓகேங்களா? சகர வரிசையில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன? சகர வரிசையில 4 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும். என்னென்னா சா, சி, அடுத்ததா சே, சோ. ஓகேங்களா? 4 வந்துருச்சுங்களா? 4 ஓரெழுத்து ஒரு மொழிகள் சகர வரிசையில இருக்கும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸே படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மகர வரிசையில் எத்தனை வரும், வகர வரிசையில் எத்தனை வரும், இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு இருக்கணும். ஓகேங்களா? எப்படி கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு. ஏன்னா கொஷின் எடுக்கிறவங்க கண்ணுக்கு இதெல்லாம் ஈஸியாக போடும். ஓகேங்களா? ஸோ அதனால் இதை கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து கேள்விகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த கொஷின், பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்பது பொருள். ஆமாம், சொல் என்பதற்கு நெல் என்பது பொருள். சொன்றி சோறு என்பவை அவ்வழியில் வந்தவை. ஆமாம், சொன்றி சோறும் அந்த வழியில் வந்தது தான். ஸோ பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? ரெண்டுமே கரெக்டாக இருக்கு. ஸோ தவறு ஏதும் இல்லை.
அடுத்த கொஸ்டின், நெடிலை குறிக்க ஒற்றை புள்ளிக்கு பதிலாக இக்காலத்தில் என்ன நம்ம பயன்படுத்துகிறோம்? ஓகேங்களா? இணைக்கும்பா, துணைக்காலா, கொம்பு காலா, இரட்டை கும்பா? ஓகேங்களா? நெடிலை குறிக்க நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்? இப்போ கொம்பு காலை தான் பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? நெடில் எழுத்தை குறிக்க கொம்பு காலை தான் பயன்படுத்தி வருகிறோம். இணை கொம்பு, துணைக்கால், இரட்டை கொம்பு இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஓகேங்களா? நெடிலை குறிக்க பக்கத்தில் ஒரே ஒரு கொம்பு கால் போட்டோம்னா அது நெடிலாக கருதப்படும். கா பக்கத்தில் ஒரு கொம்பு போட்டோம்னா அது நெடில் கா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தொல்காப்பியத்தில் உள்ள ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? தொல்காப்பியத்தில் இருக்கிற எல்லாமே எத்தனை இயல்களை கொண்டுள்ளதுன்னா ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களை கொண்டுள்ளது. பாருங்க, சிம்பிளா அந்த பாக்ஸ் டேட்டால கொடுத்துருப்பாங்க. நீங்க நல்லா ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா நல்லா நீங்க அந்த பாயிண்டை படிச்சிருந்ததுனா தான் இந்த கொஸ்டினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சிம்பிள் டேட்டா, ஆனால் கேட்குற விதத்துல கேள்விகள் நம்ம ஆன்சர் பண்ற விதத்துல மாறுபடும். ஓகேங்களா? ஸோ அதனால நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஒரு பாயிண்ட்டை படிச்சோன்னா அதை எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு தேர்வு நோக்கில் படிக்கும்போது அப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைமை ரொம்ப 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 நீங்கள் சேவ் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சூர்கழி சுழல்களி நீங்க, ஓகேங்களா? சூழ்களின்னு வரணும், அது சுழல்களின்னு வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்குக துலங்குக வையகமே, இவ்வரிகள் யாருடையது? ஓகேங்களா? இவ்வரிகள் யாருடையது? யாருடையது? பாரதியாருடைய வரிகள். ஓகேங்களா? சூழ்களி வரணும். சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்குக துலங்குக வையகமே, பாரதியார். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 30 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்துள்ளீர்கள் என்பதை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்த தேர்வில் நல்லா படிச்சுட்டு வந்து நாளைக்கு தேர்வில் எல்லாம் 30க்கு 30 வாங்க ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம படிக்கிறதே ஒரே இயல். நம்ம புக்கு ஃபுல்லாக படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி கம்மியாக வாங்கினா பரவாயில்ல, படிக்கிறதே ஒரே இயல், அதுலேயும் நம்ம கம்மியாக வாங்கக்கூடாது. ஒரே ஒரு கொஷின் கூட நம்ம லூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் சின்சியராக படிச்சீங்கன்னா சின்சியராக நமக்கு ரிசல்ட் வரும் எக்ஸாமில். ஓகேங்களா? ஸோ தமிழ் ரொம்ப ஈஸி, கடினமே இல்லை, படிக்கிறதுல தான் இருக்குது. ஸோ நல்லா படிங்க, கொஞ்சம் புரிஞ்சு படிங்க. தெரியலன்னா கூகுளில் கூட அதற்கான பொருளை பாருங்க, பார்த்துட்டு படிங்க. ஓகேங்களா? நன்றி.